ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீட்டில் பண்ணுற தக்காளி பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, தக்காளி 4, பெரிய வெங்காயம் 4, பச்சை மிளகா நறுக்கியது, பூண்டு இடித்து எடுத்துக்கணும், தேங்காய் அரைச்சி வச்சுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சுருங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம். அது கடுகு வெடித்ததும் வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் ஃபுல்லாக சேர்த்துருங்க. வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்குங்க. லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்குவோம். நல்லா உடச்சி விட்டு வதக்குங்க. இப்போ லைட்டாக ப்ரௌனிஷாக மாறுது பாருங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே அதை நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ கொஞ்சம் வதங்கின உடனே பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் வதக்கும் போதே நம்மளுக்கு நல்லா ஒரு வாசனை வரும். அப்புறம் நீட்டு நீட்டாக வெட்டின தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடயும் லேசாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா தக்காளியும் வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் பூண்டு வச்சுருந்தோம்ல, அதை நல்லா நச்சு எடுத்துக்கிட்டேன். நச்ச பூண்டு போட்டிங்கன்னா அது ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். கொஞ்சம் வெந்த உடனே நம்ம பெருங்காயத்தூளும் மசாலாத்தூளும் சேர்த்துடலாம். கொஞ்சம் அரை வேக்காடு வதங்கின உடனே நம்ம மசாலா சேர்க்கணும். ஃபஸ்ட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த வாசனை வந்த உடனே நம்ம மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து மல்லித்தூள் அதிகமாக போடக்கூடாது, மிளகாத்தூள் தான் அதிகமாக இருக்கணும். 2 ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ காய்கறி வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியிருக்கேன். அது நல்லா வெங்காயமும் தக்காளியும் வெந்து வரட்டும். நம்ம லிட்டு போட்டோன்னா, மூடி போட்டுட்டோன்னா அது சீக்கிரம் வெந்துடும். நல்லா கொதித்து வருது பாருங்கள்.
நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா திக்காக வரட்டும், நல்லா வதங்கி வரட்டும். தேங்காவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஒரு 2 to 5 minutes மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வைங்க. இப்போ இந்த வாசனை நல்லா உள்ளே இறங்கிரும். நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சுவையான கல்யாண வீட்டு தக்காளி பச்சடி ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. Thank you viewers. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.